அவன் இல்லடா டிரைவரு, நான் தான்டா டிரைவரு.
என்ன அங்கிள் அங்க பாருங்க, நான் பார்த்தேன், நான் நீங்க பார்த்தது.
நான் தான்டா ஓட்டுறது.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
அம்மா மட்டும் பார்க்கல, பார்த்துட்டேன். என்ன சொல்ற?
சொல்லுங்க சுதாகர்.
களவுடுக்கான் கல்லு கல்ல மாட்டித்தான் மாட்டி.
எப்படா கையில வந்துட்டு
ஏ என்னடா
ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்கால போய் சின்ன ரோட்ட பாதை, கிரவல் ரோட்டு.
இந்து கூஷ்மலை, காபூல் நகர்.
பார்க்க அழகா இருக்கு, நல்லா நீட்டா இருக்கு. Welcome to R J with K J. என்ன சடன்லி வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. ரீசெண்டாக நிறைய பேரை வந்துட்டு பிக்கப் பண்ணுறதுக்கோ சரி, இல்லைன்னு சொன்னால் அவங்கள வந்து வழி அனுப்புறதுக்கோ சரி வந்து நாங்கள் வந்து போயிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் அண்மையில் வந்து வந்திருந்த ஜெயந்தி அம்மா ரவி எங்களை வந்து தெரியும் ஜெர்மனிலேருந்து. ஸோ அவங்க மறுபடியும் வந்து நாட்டிற்கு போக போகிறாங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக வந்து வழி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வெளிக்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் முன்கூட்டியே வந்து சொல்லலை. ஸோ இங்கே வந்து வீடியோ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாலே வந்து வீடியோ அங்கே ஆரம்பிச்சிட்டோம். பட் இன்ட்ரோ தான் வந்து இப்போ இங்கே கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நான் இன்ட்ரோவிலே அதிகம் வந்து உருட்டி கொண்டிருக்காமல் ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபுல்சாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாப்பாடு அப்படி இருக்கணும் வா
மரக்கறி தான் நாங்கள் சாப்பிட்றது.
இவன் மரக்கறி வாங்கிட்டு அதே
என்னண்டா உங்களுக்கு சமைக்கிறதாண்டி எனக்கு தான் வீட்டை சமைச்சிருக்கு. ஏன்னா வீட்டை
நாங்கள் மரக்கறி தான் கூட சாப்பிட்றோம்.
ம்
பாய்
ஆ பாய் பாய். அடுத்த வருஷம் வந்தால் சந்திக்கும்.
Okay madam.
அங்கே முன்னுக்கு இருக்கணும் இல்லை.
Polonnaruwa town ஏரியாவுக்குள்ளே வந்து இருக்குது இந்த சாப்பாட்டு கடை. நான் இது வரைக்கும் வந்ததில்லை, அம்மாக்கள் தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சி போயிருந்திருக்கு முதல் வந்தாப்புல. அப்போ இன்னைக்கு லஞ்ச் வந்து இங்கே தான் எடுக்க போகிறோம். ரைட், யா, ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணி விடுவோம் ரெடியாக. திரும்ப எலும்பையில் இருந்திருந்து ஏன்னா வயசு போக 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 உடம்புல இன்னும் அது கடுமை. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது இடம். சாப்பாடு அவங்க பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டுன்றது வந்து தெரியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆர்டர் கொடுப்படுது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் சொன்ன மாதிரி இங்கே ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நல்லா கவனிக்கிறாங்க ஆரம்பத்துலேயே வந்து. ஸோ நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு கடை வந்து. எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பொலனறுவை, அதாவது வெட்டிக்குள்ள வந்து வாரீங்க சொன்னால் வந்து பொலனறுவை டவுனுக்கு போகிறதுக்கு முன்னாலே வந்து இருக்குது சில்லிஸ். ஸோ ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். முன்னைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் காட்டி இருந்திருப்போம்.
ம்.
ஓகே, அப்போ லாஸ்ட்டாக நீங்கள் எங்கே இங்கே இப்போ சாப்பிட்டு சாப்பிட்ட நீங்கள் இங்கே?
ம், நான் சாப்பிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் இது.
அப்போ எப்படி தெரியும் இது உங்களுக்கு?
இவர்
இல்லை, எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா?
இவருக்கு தெரியும்.
எப்போ சாப்பிட்டீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த கலவரம் திரும்பி நடந்தது.
ஆ
இந்த ரணிலாக்கள் வந்து பிரச்சனை பட்டு கொண்டு வந்தாங்க தெரியுமா?
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரணில் வந்து அந்த அரசாங்கத்தை பிடிச்சி வச்சு சண்டையில் நடந்து கொண்டு இருந்தது கோத்தாக்கும்.
ரைட். கோட்டா கோகாம நடந்தப்போ.
அந்த டைமில் நான் வந்து மார்ச்சில் வந்தேன்.
ஆ
நான் பிறகு இதை வர அங்கே டெமோ நடந்தது.
ஆ ம்
பேந்தூர் காட்டு பாதை காலம் இதோ நாங்கள் வந்தது.
ம் ஆ
காட்டு பாதை காலம் போய் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்கால போய் சின்ன ரோட்ட பாதை கிரவல் ரோட்டு போய் அவன் சிந்தன் தான் போய் குட்டியண்ணா தான் டிரைவர் சிந்தன்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ
அது கார் என்ன போய் போய் சுற்றி சுற்றி அதுக்குள்ளால போய் வரவே எங்களுக்கு அந்த பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டருக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் பிடிச்சது.
என்ன
என்ன இந்த கிரவல் ரோட்டுக்கு போகிறப்ப இந்த பள்ளம் ஏற்றி பள்ளம் இதை அவங்க டெமோவில் மறைச்சி போட்டாங்க ரோட்டு.
ம் ஆ ஆ
எந்த ஒரு மாதிரி வந்து அதுக்கெல்லாம் வந்து சேர்ந்து தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்தது. பத்து ரூபாடி சாப்பிட்டாங்க.
அப்போ சாப்பிட்டது அவ்வளோ பிரச்சனைக்குள்ளேயும் இந்த ஒரு ஹோட்டலை ஞாபகம் வச்சிருக்காரு அங்கே பார்த்தீங்களா? அங்கே தான் இருக்கிறார் அங்கே. ஓகே, ஸோ அங்களோட சாய்ஸ் அவர் தான் வந்து இது செஞ்சது இந்த இடத்த வந்து. ஓகே, அப்படி வந்துட்டோம். சாப்பிட்டு பார்த்து ம்
ஆனா இல்ல, பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தம்பியாக்கள் விட்டுட்டு எங்களை வரக்குள்ள, ஏர்போர்ட்ல விட்டுட்டு வரக்குள்ளேயும் இதுல வந்து சாப்பிட்டுட்டு தான்
இதான் சாப்பிட்டாங்களோ.
நீங்கள்
ஆனால் நாங்கள்
போவோம்.
சொல்லிருக்கீங்க.
சேர்ந்து போய் வேகப்பட்டு போய்க்க சாப்பிட்டாங்க.
ஆ
ஆனால் நான் வந்து யாழ்ப்பாணம் கரெக்டாக யாழ்ப்பாணம் போனாங்க.
ஓகே.
போய் அண்ணன் என்ன இறக்கி போட்டு நான் யாழ்ப்பாணத்தில் நின்றது. பிறகு இவங்க வந்துட்டாங்க. பிறகு இங்கே அதுக்கு ரெண்டு மூணு போகிறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே என்னை கூட்டி கொண்டு வந்து பட்டிக்குள்ள ரெண்டு ரெண்டரை நாள் நின்றுட்டு அது பிறகு இங்கே இருந்து வலிக்கிட்டது.
ம்
அப்போ பெட்ரோல் தட்டுப்பாடு தெரியும் தானே?
ஓ பெட்ரோல் தட்டுப்பாடு.
பெட்ரோல் தட்டுப்பாடு ஒரு ரெண்டா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுத்து மூணு ரெண்டு மூன்று மூன்று லிட்டர் விலவோடு ஒன்றும் செய்யலக்காரன் வேண்டி விட்டுறாங்களே என்ன.
ம்
அப்போ கீவா கோட்டெல்லாம் இருந்தது ஒரு குறிப்பிட்ட இதுதான். ஐயோ அது பட்ட பாடான்னு.
அப்பவும் இது இப்படித்தான் இருந்ததா?
அப்போ நாங்கள் அங்கே அந்த சீசனில் சாப்பிட்றாங்க. அவங்க கீழே அந்த அந்த மூலை இருக்குல்ல, அங்கேருந்து சாப்பிட்றாங்க.
ஆஹா, அங்கே ஆ பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் ஓகேவா?
சாப்பாட்டை தான் டேஸ்ட்டை பார்க்கணும்.
நான் கொத்துரொட்டி நல்லா இருந்தது. ஆனால் பாப்பா எல்லாம் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பாப்போமே.
கொத்து ரொட்டி நல்லா பார்ப்போம், நல்லா இருந்தால் சாப்பிடுவோம், நல்லா இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணுறோம், நீங்களும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
வெயிட் பண்ணுவோம். அன்னைக்கு அந்த இவர் வந்து எங்களோட அங்கிள் அந்த பெண் முகம் எடுத்து அவர் வந்து கேட்டார், அக்கா நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும் வந்துருந்தேன் நானக்கா, நேரே கண்டுட்டேன்.
கண்ணனங்கள் ஆ
நீங்கள் ஜப்னாவில் சாரிகள் எல்லாம் வாங்க ஒரு கடைக்கு போனீங்க தானே, அது எப்படி அக்கா, நல்ல கடையா, நல்ல சாமானா, நல்ல நல்ல ப்ரைஸ், நல்ல ரீசனபிளான ப்ரைஸ், நல்ல கடை போங்கன்னு சொல்லி தான் நிறைய சாமான் வாங்கணுமா அப்போ கூப்பிட்றேன்.
ஆ ஆ ம் ரைட்டா. அங்கே சொன்னவர் என்கிட்ட வந்து, அதாவது நேரில் கேட்டு தரான் வந்து நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஸோ அங்களும் வந்து நல்லபடியாக வந்து நாங்கள் கொழும்புல போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தாச்சு. நான் போகல வந்து அண்ணாக்கள் தான் போனவங்க. நம்மளுக்கு அந்த டைமில் வந்து கொஞ்சம் வேலை டைட் ஆகிட்டு. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி சாப்பாடு வந்ததுக்கப்புறமா சாப்பிடுவோம். Thank you.
Okay, சரி.
இது வந்து அதுவும் காட்டணும்.
என்னென்ன இது? லெமன். நீங்கள் லெமனா? அது அவக்கோடா, மேங்கோ. இந்த பேர் என்ன?
Lamb rice.
Lamb rice.
வா, பார்க்க அழகாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
Tissue tissue
சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்றது தான் பார்க்கணும். என்னென்ன வச்சுருக்காங்க? கட்லெட், ஒரு சிக்கன் பீஸ், அது டபுள் பண்ண பீஸ், இது டபுள் பண்ணாமல் ஒரு பீஸ், முட்டை, அப்புறம் சட்னி, அதாவது இது வெங்காய சட்னி, இது பச்சடி மாதிரி செய்திருக்காங்க.
ஃபிஷ்,
அடுத்தது ஏதோ பொரியல், கத்திரிக்காய், பொட்டேட்டோ, ம் பாலக்காய், ம் கத்திரிக்காய் பச்சடி, அவ்வளோதான்.
கத்திரிக்காய்.
ம் நல்லா இருக்கு. போதுமா போதுமான அளவு சாப்பாடு இது.
அதான் அது கூட தான். ஆனால் அதை பற்றி சாப்பாடு நல்லா இருக்குது.
ம் ம் அதாவது ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு கூடுதலாக இருக்கும். ஆனால் ப்ரைஸுக்கு ஏற்ற சாப்பாடு.
சாப்பாடு
ம் வெயிட் பண்ணோம் சாப்பாட்டுக்கு. இப்போ வர ஒன்றுமே சொல்ல சாப்பிட்டுட்டு போவோம். நீங்களும் சாப்பிடுங்க ப்ரோ. ஸோ இதுதான் இந்த சில்லி ரெசார்ட்டோட ஃபுல் என்ன சொல்கிற கடையோட ஃபுல் தோற்றமே வந்து இதுதான். அப்படியே வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்துட்டு ரெண்டு பேரை வந்து தொங்க விட்டுருக்காங்க. உங்களோட ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ்ட் சிக்கன் ப்ரைஸ் வந்து ஃபுல் வந்து ஒன்று ரெண்டாயிரம் ரூபா. ம்
இதானே வெளியில யாரும் பசிக்குதுன்னு சாப்பிட்டு போறது.
ஆ ஓ இந்த உண்டியலுக்குள்ள காசு போட்டேன்டா, பட் அதில் கோழி கூவித்து வரும், நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்களா? சரி கேட்குறான் பாரு கேணியா மாதிரி கேள்வி எல்லாம். ஆ எப்படி எடுக்கிறேன்னு தெரியுமா?
அதுதான்
அதால் எடுக்கிறேன்னு தெரியுமா உனக்கு? எப்படி எடுக்கிறேன்னு தெரியுமா?
அதுதான் இருக்கிற இந்த கண்ணாடி நிற்க அதை உடச்சி போட்டு எடுத்துட்டா ஏரியா.
எடுக்காம உங்களோட அக்கா போறல அங்கே கமரா அங்கே அங்கேயே பார்த்து கொண்டு ஏன் இருக்கு. ரோஸ்ட் சிக்கன் என்ன? ஓ கட்டு கம்பியானடா கட்டியானா? டேய் டேய் ரப்பர் கோழிடா, ரப்பர் கோழிடா, ஒரிஜினல் இல்லடா இது.
ரப்பர் கோழியா?
ஓ
இது ரப்பர் கோழி பாக்குறேன் தெரியலையே.
ஊட்டுறா ஊட்டுறா, உன்னிட்ட சொன்னா நீ செக் பண்ணி பாப்பா உண்மையா பொய்யாண்டு போட்டு அந்த அடிக்க ஒரு ஆளு. சரி சரி களவெடுக்கான் கல்லு கல்லை மாட்டித்தான் மாட்டி. ஏ என்னடா
எடுத்துட்டு போனா சரி.
மாட்டித்தான் மாட்டித்தான். சிக்கன் சிக்கனை களவு எடுக்கிறான். மாட்டித்தாரு ஆள் வீடியோவில்.
இது உண்மையானதா அல்லது பிளாஸ்டிக்கா?
ஓ உங்களுக்கு டவுட் வந்துக்கல, அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக தான் கால்ட்டு நல்லா அதில் கை வைக்கல. கொட்டுவ மாதிரி கை வச்சா எடுக்கணும்னு இருந்தா நீங்க எல்லாம் செத்தா சிவனாண்டி. என்னது அது வேணாம்.
உலா கேக் தண்ணி இருக்கு, அந்த கோலா இருக்கு.
தண்ணி குடி, தண்ணி வண்டி வந்தீங்களா? அப்போ கோலா எப்பா பத்துரு ரெண்டு சோடா தண்ணியா நீ குடிக்கிற நீ சோடா?
தண்ணி குடி. தண்ணி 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 நிரப்பி வச்சாங்க ஹோட்டல்.
சரியா? ஓகே.
ஃபைனலாக வந்து நாங்கள் மினுவாங்கடையில் நிற்கிற ரூம்ஸுக்கு வந்துட்டோம். ஸோ வந்து உங்களுக்கு தெரியும் வந்து பில்லிங் டோங் ரெஸ்டாரண்ட். ஸோ இதில் தான் நாங்கள் வளைமையாக நிற்கிறது. அதாவது ஏசி நல்ல கம்ஃபர்டபுளான ரூம். அதாவது அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்து நம்மளுக்கு போதுமானது எல்லாமே வந்து தரமானது வந்து. ஸோ வந்து ப்ரைஸாக இருக்கட்டும், தங்கும் இடமா இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து செம்ம. ஸோ அதனால் நாங்கள் எப்போ வந்தாலுமே வந்துட்டு ஏர்போர்ட் போகிறதா இருந்தாலும் சரி, கிளம்ப போகிறதா இருந்தாலும் சரி, இந்த ரூட்டில் வந்து நாங்கள் ரூம் எடுக்க போகிறதா இருந்தால் வந்து மினுவாங்கொடையில் தான் வந்து எடுக்கிறது. ஸோ என்ன சொல்ல, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதால வந்து நான் சில வீடியோவில் மென்ஷன் பண்ணிருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ வந்து அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். சரி சரி சரி.
ஆனால் இந்த ஃபேஸில் ஒரு நித்திர தூக்கம் ஒன்று தெரியும் இல்லையா, அது டிரைவிங் பண்ணி வந்து நான் தானே, அதால் என்னடா அதால் கொஞ்சம் தூக்கம் டயர்டாக வந்து இருக்குது.
ஆ ஆ பண்றாங்க ரைவிங்.
அப்படி தெரியலடா, அப்படி தெரியல.
ஆ இவன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் தானே. அவன் இல்லடா டிரைவரு, நான் தான்டா டிரைவரு, நான் தான்டா ஓட்டுறேன்.
என்ன அங்கிள் அங்க பார்வை நான் பார்த்தேன், நான் நீங்க பார்த்தது.
அம்மா மட்டும் பார்க்கல, பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு நான் பாஸ் பண்ணி வந்துட்டேன்.
இதெல்லாம் நான் பா பார்த்து கொண்டு தான்டா இருக்கேன், நீங்கள் தான்டா இப்போ பார்க்குறீங்க.
ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்கடா எனக்கு.
நம்மளோட மெட்டீரியல் ட்ரெஸ் கெடுக்குறாப்பா.
கொஞ்சம் கையை வச்சு போட்டு
இதுக்குள்ள ஷாப்பிங் பண்ணுறது வழி இடத்துல.
ஒரு லேடி தெரியுமா, டவுனுக்குள்ள ஒரு டெய்லர், அந்த டெய்லர் ஷாப்ல தைக்க கொடுத்த அப்போ அந்த பிளவுஸ் எல்லாம் இருந்தாச்சு.
ஆ ம் ம் ம்
கடைசி கட்டத்து பிளவுஸ் எடுக்கக்குள்ள ஒரு நாள் கேட்டேன், நீங்க இங்கேயா அல்லது வேற எங்கேயும் இருக்கிறாங்க?
ம் ம்
அப்ப இவர் சொன்ன இங்க இல்லை என்று சொல்ல, அப்ப வெளிநாடாக ஒன்று நீங்க மீடியால என்னத்துலையும் வேலை செய்யறீங்களான்னு கேட்டுச்சு.
ம் ம் ஆ ஆ
கேட்டா அந்த டெய்லர். அப்ப நாங்க இல்லை ஒன்றுல இல்லை இல்லை உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேன், மீடியால பார்த்த மாமா இருக்கிறீங்க அப்படின்னு.
ம் ஆ அது
அப்ப அங்கே சொன்னேன், நீங்க அந்த
சராசரி வச்சுக்க
ஆ
என்னது
நடக்கிற இடம்
அதான் தான் இருக்கு. சரி ஆ ம்
அங்கிள் சொன்னேன், நீங்க அந்த ஆர்ஜே தமிழா அந்த யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க என்று சொல்லி அதெல்லாம் கதைச்சிட்டு விட்டுட்டா.
ஆ ஆ ஆ
பிறகு என்ன செய்தான்னு சொல்லி சொன்னா, செக்கிங் தொடங்கிட்டேன் இருபத்தி ஒன்று இருபத்தேழு என்ன எங்களுக்கு செக்கிங் தொடங்கிட்டு
ஆ ஆ தொடங்கிட்டேனே, வேகமாக வெயிட்டை பார்த்துட்டு நம்ம போகலாம். ஆ இல்லையா? ஏன் சரி, இதில் நான் இதில் நான் பாருங்க. ஓகே பாருங்க. சரியானே? ஏ
ஆ ஏழு ஓகே.
சரி, ஆ உங்களுக்கு அப்போ செக்கிங் டைம் தொடங்கியாச்சுண்ணா. ஸோ இனி நல்லபடியாக வந்து வழி அனுப்பி வச்சா சரி.
இங்கே போகல, ஆனா இதுக்குள்ளால போகல,
ஆ அதான் அதான் வரணும் நீங்கள் உள்நாட்டு.
லக்கேஜ் போடும்.
ம் அதால் வந்து இதில் எதுலாச்சும் ஒரு கேட்டில் போட்டு போகலாம் கேஸில்.
இதுக்குள்ளால போகலாம்.
Okay, foreign pass.
Foreign passport card. Okay okay,
Okay
சரியா சரியா
சந்திப்போம். ஜெர்மனி வந்து சந்திப்போம். போயிட்டு பத்திரமா கால் பண்ணுங்க.
ஓகே, கவனமா போயிட்டு வாங்க.
ஓகே ஓகே ஓகே
ஓகே சரியா.
ஓகே சரி, ரைட், ஓகே சரி, ஓகே ம் ஓகே.
கவனம். ஓகேயா?
நீங்கள் ஃப்ளைட்டை போயிட்டு மெசேஜ் போடுங்க.
ஓகே ஓகே.
ஓகே ஓகே, அம்மாக்கள் வந்து போயிட்டாங்க. உண்மையில் வந்து நம்ம எல்லாம் வந்து அதிகம் கேர் எடுக்கிறதுல வந்து அம்மா அப்பா ஜெயந்தி அம்மா அண்டு ரவி அங்கிள் இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப முக்கியமானவங்க. அதாவது ஒரு சில பேர் தான் வந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்மளுக்கு நிறைய விதமாக வந்து சப்போர்ட்டிவ் பண்ணாலும் அதிகம் வந்து சொந்த பிள்ளைகள் மாதிரி நம்மளை கேர் எடுத்து பார்த்துக்கொள்வது, சில சில விஷயங்களை வீடியோலலாம் நோட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறது, அண்ட் நேரில் வந்து மீட் பண்ணி நம்ம கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது வந்து ஒரு சில பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நான் சில பேரோட நேமை வந்துட்டு சொல்கிறதுக்கு மறந்துருந்தாலும் நீங்கள் என்ன வந்து மன்னிச்சு கொள்ளணும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வந்துட்டு இப்போ கொங்கோங்கில் இருக்க மகேஸ்வரி அம்மா அண்டு கனடாவில் இருக்கிற வடிவிலான லட்சுமி அம்மா, அதே மாதிரி வந்து இப்போ ஜெயந்தி அம்மா, ரவி அங்கிள், ஸோ இதை மாதிரி தேவி அம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. சுவிஸில் இருக்க ஜோசப் அங்கிள் அண்ட் சுவிஸில் இருக்கிற குட்டியா ஃபேமிலி, ஸோ இதே மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய வகையில் வந்து இன்றைக்கி வரைக்கும் சப்போர்ட்டிவ் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. கண்ணனங்கள் கூட வந்து எங்கள் கூட வந்து பேசணும், நேரில் வந்து பழகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து வெயிட்டிங் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கமே வந்து அவரும் வந்து எங்களை வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து இனிமேல் கிளம்ப போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, bye.